என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். காதலை உன் கண்ணீரில் கண்டேன் நாவல் பகுதி ஐந்து. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு பயணச்சீட்டை எடுத்த சைதன்யா ரயிலுக்காக காத்திருக்கும் போது அவன் மனம் லேசாகி இருக்கிறது. சிறிது நேரத்தில் ரயில் வந்துவிட அவன் ஏறி அமர்ந்தான். இப்போது அவனால் பார்க்கும் அனைத்தையும் மனம் திறந்து ரசிக்க முடிகிறது. மனமாற மலருக்கு நன்றி கூறியவன் அவனது பயணத்தை தொடரும் போது தான் மீண்டும் மலரை சந்திக்கப் போகிறோம் என்றோ அது தன் எதிரியான வெண்மலர்தான் என்றோ அறியவில்லை. சைதன்யா இந்தியா வருவதாக ஒருவரிடமும் கூறியிருக்கவில்லை. தினமும் தன்னை அழைக்கும் தர்ஷினியிடமும் சித்தியிடமும் கூட அவன் கூறவில்லை. ரொம்ப முக்கியமான ஒரு கேஸ் விஷயமா சில ஆட்களை விசாரிக்க வேண்டியதா இருக்கு. ஒரு ரெண்டு மூணு நாள் என்ன கூப்பிட வேண்டாம், வேலை முடிஞ்சதும் நானே உங்களுக்கு கூப்பிடுறேன் என்று கூறியிருந்தான். அதனால் தர்ஷினியும் சித்தியும் அவனை அழைக்கவில்லை. தாத்தா பாட்டியிடமும் தான் இந்தியா செல்வதை தர்ஷினியிடம் கூற வேண்டாம் என்று அவன் கூறியிருந்தான். இதோ சைதன்யா உதகை வந்துவிட்டான். அங்கிருந்து ஒரு ஆட்டோ பிடித்து நேராக தாத்தா வீட்டிற்கு வந்தவன் வீடு திறந்திருப்பதை கண்டு நேராக வீட்டிற்குள் வந்தான். ஹாலில் அமர்ந்து செய்தித்தாளை புரட்டி கொண்டிருக்கும் அவன் அப்பாவை பொருட்படுத்தாமல் நேராக தாத்தா அறைக்கு சென்றான். செய்தித்தாளில் மூழ்கி இருந்த அவன் அப்பா தாத்தா அறைக்குள் யாரோ செல்வதை ஒரு நிழலாட்டம் போல் கண்டு விழிகளை உயர்த்தி பார்க்கும் முன் அவன் அறைக்குள் சென்று மறைந்துவிட தனக்குதான் ஏதோ தோன்றியிருக்கிறது என்று நினைத்தவர் மீண்டும் செய்தித்தாளில் விழிகளை பதிக்க சைதன்யா என்ற தாத்தாவின் மகிழ்ச்சி கலந்த அந்த உரத்த குரல் அப்பா செவியை எட்ட ஒரு நொடி அவர் இதயம் நின்று துடித்தது. ஜீவா, சைதன்யா வந்திருக்கான் பாரு என்று பாட்டி உரக்க கூற செய்தித்தாளை அப்படியே போட்டுவிட்டு ஓடி தாத்தா அறைக்கு வந்த அப்பா தாத்தாவை கட்டிக்கொண்டு படுக்கையில் அமர்ந்திருக்கும் சைதன்யாவை கண்டதும் ஓடி வந்து அவனை கட்டிக்கொண்டு அழுததோடு, என்னை மன்னிச்சிடுப்பா, நான் உன்னை நம்பாம இருந்தது என்னுடைய தப்புதான் என்று கூறி அவன் பாதத்தை தொட முயல அப்பா என்று கத்தியவன் சட்டென்று எழுந்து அப்பாவை அப்படியே தூக்கி நிறுத்தி அவரை ஆற தழுவி கொண்டான். அன்று வரை அவன் மனதில் உறைந்து கிடந்த கோபம் சூரியனை கண்ட மூடு பனி போல் மெல்ல விலக ஆரம்பித்தது. அவன் விழிகளும் நிறைய ஆரம்பித்து விட்டது. அதற்குள் வீடே தாத்தா அறைக்குள் கூடிவிட்டது. சைதன்யாவை கண்ட கௌதம் ஓடி வந்து அவனை கட்டி கொண்டான். டே, எப்படிடா இருக்க என்று கேட்டவனை கோபமாக பார்த்தவன், எப்படி இருக்கன்னு இப்பதான் கேட்க தோணிச்சா? இத ஒரு போன் பண்ணி கேட்கணும்னு உனக்கு தோணல என்று கேட்டான். சாரிடா, உனக்கு அம்மாவை பத்தி தான் தெரியும்ல, உன்கிட்ட பேசக்கூடாது, உன் கூட பழகக்கூடாதுன்னு ரொம்ப கண்டிப்பா சொல்லிட்டாங்க.
அந்த சின்ன வயசுல அம்மா பேச்ச மீற முடியல. அதுக்கப்புறமா கொஞ்சம் தைரியம் வந்ததுக்கு பிறகு நல்ல ஒரு நண்பன் கிட்ட அம்மா பேச்ச கேட்டு பேசாம இருந்துட்டோமேன்ற ஒரு குற்ற உணர்ச்சி. உனக்கு போன் பண்ணுனா நீ திட்டுவியோன்னு பயந்துதான் இன்னைக்கு வரைக்கும் உனக்கு போன் பண்ணலடா. ப்ளீஸ் என்ன மன்னிச்சிடு. இப்ப மட்டும் பெரியம்மா திட்ட மாட்டாங்களா? திட்டுவாங்கதான். ஆனா இப்ப எல்லாம் நல்ல விஷயங்களுக்காக அம்மாவை எதிர்க்க நான் ஆரம்பிச்சுட்டேனே. அப்படின்னா நான் நல்லவன்னு ஒத்துக்கிறியா? கண்டிப்பா, அதுல உனக்கு என்ன சந்தேகம்? அப்படின்னா அன்னைக்கு ஏன்டா இத சொல்லல? சொல்ல முடியலடா. வெண்மலர் கூட ரொம்ப நல்ல பொண்ணுதான், யார் மேலையும் வீண் பழி போட மாட்டா. அப்ப கூட அங்க எட்டி பார்த்தது நீதான அவ உறுதியா சொல்லலையே. நீ அது வழியா போறத பார்த்ததால உன்ன அவ தப்பா நினைச்சிட்டா. அப்புறம் பேசுற ஒரு சூழல் அப்ப இருக்கவும் இல்லையே. அதுதானே உண்மை. நீ கூட ரொம்ப கோபமா இருந்த. உம், அது என்னவோ உண்மைதான். அந்த இடத்தில் வீடே கூடியிருந்தாலும் பூரணி பெரியம்மாவும் கௌஷிக்கும் வரவே இல்லை. சைதன்யா அதை பற்றி ஒரு வார்த்தை கூட யாரிடமும் கேட்கவில்லை. அத்தையும் சித்தியும் அவனுக்கு உண்ண ஏதேதோ கொண்டு வந்து கொடுத்தனர். ஆனா உனக்கு சாப்பிட பிரியாணி எடுத்துட்டு வரட்டுமா, ஜூஸ் எடுத்துட்டு வரட்டுமா என்று கேட்டு தர்ஷினியும் பாசமழையை பொழிய சங்கவியும் சங்கீதாவும் அவனை விழுந்து விழுந்து உபசரிக்க அப்பாவும் பெரியப்பா மாமாவும் இதெல்லாம் போதுமா, இன்னும் ஏதாவது வேணுமா என்று கேட்டு அவன் ஏதும் கேட்டால் உடனே சென்று வாங்கி வர தயாராக நிற்க, எதுவும் தேவையில்லை, உங்களுடைய இந்த பாசம் மட்டும் போதும் என்று கூறியவன் தாத்தா அறையிலேயே இரவு பனிரெண்டு மணி வரை அமர்ந்து அரட்டை அடிக்க வீடே அவனை சூழ்ந்து அமர்ந்திருந்தது. இதற்கிடையில் தாத்தா, கௌஷிக் வந்துட்டானா என்று கேட்டார். இல்லை என்று கௌதம் கூற, இன்னைக்கும் நல்லா குடிச்சிட்டு தான் வருவான் போல. அவனை கண்டிக்கிற உரிமை இங்க யாருக்குமே இல்ல. அந்த உரிமை அவனுடைய அம்மாவுக்கு மட்டும்தான் இருக்கு. ஆனா அவ கண்டிக்கவே மாட்டேங்கிறா. அவனை அவன் இஷ்டத்துக்கு விட்டுட்டா. நல்ல ஒரு பொண்ணா பார்த்து அவனுடைய கல்யாணத்தை முடிக்கலான்னு பார்த்தா அதுக்கு கூட வழி இல்ல. யாருமே அவனுக்கு பொண்ணு கொடுக்க தயாராக மாட்டேங்கிறாங்க. இப்பவும் உங்க அம்மா திருந்தாம இருந்தா எப்படி? தாத்தா கேட்க கௌதம் ஒன்றும் கூறவில்லை. அதுவரை கலகலப்பாக இருந்த அந்த இடம் ஒரு சோகமான சூழலுக்கு மாற, டேய் சைதன்யா, நீ அங்க நேபாளத்துல பெரிய போலீஸ் ஆபீசராமே? பேச்சை மாற்றுவதற்காக கௌதம் குறும்பாக கேட்டான். ஆமா, நான் பெரிய போலீஸ் ஆபீசர் தான். எனக்கு அந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் மேல ஒரு வீண்பழி விழுந்ததுல அந்த நேரத்துல நான் எப்படி துடிச்சு போனேன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். அன்னைக்கு நடந்த அந்த நிகழ்வு என் மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சு போச்சு. அந்த நிகழ்வு தான் என்ன ஒரு போலீஸ் ஆபீசரா மாத்திச்சு. சரி, நீ எத்தனை நாள் லீவ் போட்டிருக்க? ஒரு வாரம் தான். ஒரு வாரமா? டேய், பத்து வருஷம் கழிச்சு ஊட்டிக்கு வர ஒரு வாரம் லீவாடா எடுத்துட்டு வருவ? நீ வேற, நாளைக்கே திரும்பி போயிடலான்னு தாண்டா வந்தேன். ஆனா அப்பா மேல இருந்த கோபம் இப்ப போயிடுச்சுல. ஒரு ஒன்னு ரெண்டு மாசம் இங்கேயே தங்கிட்டா என்னன்னு கூட தோணுது. லீவு கிடைக்கும்னா பிளீஸ்டா ஒரு மூணு மாசமா லீவு போடு.
லீவ் எல்லாம் கிடைக்கும். வேலைக்கு சேர்ந்து மூணு வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் ஒரு லீவு கூட எடுத்ததில்ல. அதனால மூணு மாசம் லீவ் எல்லாம் கேட்டா அவங்க ஈஸியா கொடுப்பாங்க. ஆனா நான் மூணு மாசம் இங்க தங்கணுமான்னு யோசிக்கிறேன். ஏண்டா, இது உன் வீடு, இங்க நீ மூணு மாசம் என்ன, மூணு வருஷம் என்ன, முப்பது வருஷம் கூட தங்கலாம். யாரு கேள்வி கேட்பாங்க? நீ சொல்லுறது என்னவோ சரிதான். ஆனா திரும்பவும் ஒரு சிக்கல்ல மாட்டிக்க எனக்கு விருப்பம் இல்ல. வீண் பழிய தாங்கிக்கவும் சுமக்கவும் எனக்கு விருப்பமும் இல்ல. அதுக்கு எனக்கு சக்தியும் இல்ல. டேய், ஒரு தடவை ஏதோ தெரியாம தப்பு நடந்து போச்சு, அதுக்காக அதுவே திரும்ப திரும்ப நடக்குமா என்ன? அப்படி ஏதாவது நடந்தா நாங்க எல்லாம் பார்த்துட்டு சும்மாவா இருப்போம்? கௌதமி சைதன்யா ஒரு பார்வை பார்த்தான். உம் புரியுது. அன்னைக்கு நீங்க எல்லாம் சும்மா கைய கட்டி வாயை புத்தி வேடிக்கை தானே பாத்தீங்கன்னு கேக்குற, புரியுது. திடீர்னு அப்படி ஒரு விஷயம் நடந்ததும் எல்லாருமே ஷாக் ஆயிட்டோம்டா. இப்ப அப்படி நடந்தா சுதாரிச்சு போம்ல. சரி, அதை விடு. அந்த டிரைவர் வேலுவோட ஃபேமிலி இப்பவும் இங்கதான் இருக்காங்களா? ஆமா சைதன்யா, அவங்கள இங்கிருந்து அனுப்ப மட்டும் சொல்லிடாத, அவங்க ரொம்ப பாவம். டிரைவர் வேலுவுக்கு அஞ்சு வருஷம் முன்னாடி ரெண்டு ஆபரேஷன் முடிஞ்சது. டிஸ்க் கம்ப்ளைண்ட்பா, பாவம். அதுக்கப்புறமா அவனால கார் ஓட்ட முடியல. ருக்மணியுடைய சம்பளத்துலதான் அஞ்சு வருஷமா அந்த குடும்பம் ஓடுது. பெரிய பொண்ணு வெண்ணிலாவுடைய கல்யாணத்தை இப்ப ரெண்டு மாசம் முன்னாடி தான் நடத்துனாங்க. அவங்க சொந்தத்திலேயே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டாங்க. இதுல அதிசயம் என்னன்னா, யாருக்கும் அஞ்சு காசு கூட கொடுத்து உதவி பண்ணாத பெரியம்மா தான் கல்யாணத்துக்கான மொத்த காசையும் கொடுத்து அவங்களுக்கு உதவி பண்ணா. அது மட்டும் இல்ல, சீரெல்லாம் உங்க பெரியம்மாவே பண்ணாங்க. அது மட்டும் இல்ல, இன்னும் ஏதாவது உதவி தேவைப்படுதா, ஹாஸ்பிட்டல் போகணுமா, அதுக்கு காசு வேணுமா, ஹாஸ்பிட்டல் போகணும்னா என் காரை எடுத்துட்டு போங்க, அப்படி இப்படின்னு விழுந்து விழுந்து அவங்களுக்கு தேவையானத வீடு தேடி போய் உதவி பண்ணிட்டு இருக்கா. அதுதான் அதிசயம். என்னடா பெரியம்மா திருந்திட்டாங்களா? சைதன்யா கௌதமி பார்த்து கேட்க, சேச்ச, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு இருக்குன்னு மட்டும் எனக்கு தோணிட்டே இருக்கு. அது என்னன்னு மட்டும் இப்பவும் புரியலடா கௌதம் கூற. எங்க பார் சைதன்யா, அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது. ஏதோ தெரியாதனமா உன் மேல ஒரு பழி விழுந்துடுச்சு. அதை மனசுல வச்சுட்டு அந்த குடும்பத்தை இங்கிருந்து போக எல்லாம் சொல்லிடாதப்பா. பாட்டி, நான் அவங்கள இங்க இருந்தெல்லாம் அனுப்ப சொல்லல. உண்மையான குற்றவாளிய அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களான்னு தெரிஞ்சுக்க ஒரு ஆசை, அதுதான் அவங்க இங்க இருக்காங்களான்னு சொல்லி கேட்டேன். அந்த குற்றவாளி சிக்கிட்டானா? இல்லடா, குற்றவாளி எல்லாம் சிக்கல. நான் போனதுக்கு அப்புறமா அதே மாதிரி ஏதாவது நடந்ததா? அத பத்தியும் தெரியலடா கௌதம் கூற. சரி கௌதம், எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றியா? என்னடா சொல்லு. நான் இங்க இருந்து போற வரைக்கும் அந்த வீட்டு ஆட்கள் யாரையும் நான் பார்க்க விரும்பல. நான் இங்க தங்கி இருக்கிற இந்த மூணு மாசமும் அவங்க இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. அவங்க வீட்லயே இருந்துகிட்டும். அந்த மூணு மாச சம்பளத்தையும் நானே அவங்களுக்கு கொடுத்துடுறேன். இந்த மூணு மாசமும் நிம்மதியா சந்தோஷமா நான் இங்க இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்காக தான் சொல்றேன். மத்தபடி அவங்க மேல எனக்கு எந்த கோபமும் கிடையாது. அவங்க மேல மட்டும்தான்.
அவங்க பொண்ணு மேல இல்ல. இந்த விஷயத்த நீ டிரைவர் வேலுக்கிட்ட சொல்லிடுறியா? இல்லடா, அவர்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. ருக்மணி அம்மா இங்கதானே வேலை பாக்குறாங்க, நாளைக்கு காலையில வருவாங்க, அப்ப சொல்லிக்கலாம். சொல்லிடுவல்ல? கண்டிப்பாடா. சைதன்யா, அவங்களுக்கு சம்பளம் எதுவும் நீ கொடுக்க வேண்டாம், அதை நானே கொடுத்துடுறேன். தாத்தா கூற, வேண்ட தாத்தா, இந்த மூணு மாசமும் அவங்க இங்க வேலை பார்க்க கூடாதுன்னு நான் தானே சொன்னேன், அப்ப சம்பளத்தை நானே கொடுத்துடுறேன், என்கிட்ட நிறைய காசு இருக்கு. சரிப்பா. இன்னும் சிறிது நேரம் தாத்தா பாட்டியோடு பேசிவிட்டுதான் எழுந்து தன் அறைக்கு சென்றான் சைதன்யா. அவன் எழுந்து செல்லும் வரை பொறுமையாக இருந்த தாத்தா, இங்க பாருங்க, சைதன்யா இங்க இருந்து போற வரைக்கும் அவனுக்கு இங்க எந்த பிரச்சனையும் இல்லாம பாத்துக்க வேண்டியது நம்ம கடமை. பத்து வருஷம் கழிச்சு வந்தவன் இனியும் இங்க வர ஆசைப்படணும் என்று தாத்தா கூற, கண்டிப்பா தாத்தா என்று பேர பிள்ளைகள் கூற, கண்டிப்பா என்று பெரியவர்களும் கூற, சரி சரி எல்லாரும் போய் தூங்குங்க என்று தாத்தா கூற அனைவரும் எழுந்து அவரவர் அறைக்கு சென்றனர். தன் அறைக்கு வந்த சைதன்யா குளித்து விட்டு வந்தான். நிம்மதியாக அவன் படுக்கையில் சாயும் போது அவன் மனம் இன்னும் லேசாகி இருந்தது. அவன் அப்பா மீது இருந்த கோபமும் போய்விட்டது அல்லவா? இந்த பத்து வருடம் அவன் அப்பாவின் பாசத்தை அவன் வேண்டுமென்றே தொலைத்து விட்டது போல் அவனுக்கு இப்போது தோன்றியது. ஆனாலும் இப்போது மனதில் ஒரு நிம்மதி பிறந்திருக்கிறது. அதனாலோ என்னவோ படுத்ததும் அவன் உறங்கிப் போனான். மறுநாள் காலை ஐந்து மணி ஆன போது வழக்கம் போல் மலரின் அம்மா ருக்மணி வேலைக்கு வந்துவிட டீ போட்டு கொண்டிருந்த சித்தி, ருக்கு, ஒரு மூணு மாசம் நீ இங்க வேலைக்கு வர வேண்டாம் என்று கூற, ஐயோ அம்மா, ஏன் அப்படி சொல்றீங்க? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? பதறியபடி அவர் கேட்க, பயப்படாத ருக்கு, சைதன்யா வந்திருக்கான், ஒரு மூணு மாசம் இங்கதான் இருப்பான், அவனுடைய மனசு கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதுதான் ஒரு மூணு மாசம் நீ வேலைக்கு வராதேன்னு சொன்னேன். சைதன்யா தான் அப்படி கூறினான் என்று கூறினால் ருக்மணியின் மனம் நோகும் என்பதால் தான் தானாக கூறுவது போல் சித்தி கூறினார். ஆனா இந்த மூணு மாசமும் உனக்கு சம்பளம் உண்டு, நீ இங்க வந்து வேலை பார்க்கல, அவ்வளவுதான். ரொம்ப நன்றிமா, நான் கூட பயந்தே போயிட்டேன், எங்க வேலையிலிருந்து அனுப்பிடுவீங்களோன்னு. அப்படியெல்லாம் அனுப்பிட முடியுமா? நீ கஷ்டப்படுறது எங்களுக்கு தெரியாதா? ஆமா, சைதன்யா தம்பி எப்ப வந்தாரு? ஆறு மணி இல்ல ஏழு மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓ, அதுதான் நான் பார்க்கல போல, நான் தான் அஞ்சு மணிக்கே வேலையை முடிச்சுட்டு போயிட்டேனே. ஆமா, தம்பி இவ்வளவு நாள் கழிச்சு எப்படி வீட்டுக்கு வந்தாரு? அத்தையும் மாமாவும் போன் மேல போன் போட்டு அவனை கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டதாலதான் அவன் இப்ப வந்திருக்கான். தம்பி எப்படி இருக்காரு? ம், நல்லா இருக்கான். அவருக்கு அங்க நேபாளத்துல வேலை ஏதாவது இருக்கா, இல்ல அவங்க தாத்தா பிசினஸ பாத்துக்கிறாரா? வேலை இருக்கு ருக்கு, போலீஸ் ஆபீசரா இருக்கான். அப்படியா? தம்பி நேபாளத்துக்காரராயிட்டாரு போல. ஆமா, அவனுக்கு அந்த ஊர் குடியுரிமையும் இருக்கு. ஓ அப்படியா, சரி சரி. தம்பி எந்திரிச்சு வந்து என்ன பார்த்தா அவருக்கு சங்கடம் ஆயிடும். எல்லாமே அந்த மலரால வந்த வேண.
அவகிட்ட நாங்க அப்பவே சொன்னோம், யாரு எவருன்னு தெரியாம தேவையில்லாம ஒருத்தர் மேல பழிய போடாத, நீதான் எட்டி பார்த்த ஆளை பார்க்கலையே அப்படின்னு சொன்னோம். ஆனா அவதான் கேட்கவே இல்லை. வந்து சார் கிட்ட புகார் பண்ணிட்டா. எனக்கு கூட சைதன்யா தம்பி முகத்தை பார்க்க கஷ்டமா தான் இருக்கு. சரிம்மா, நான் வீட்டுக்கு போறேன். சரி ருக்கு என்று சித்தி கூற அவர் பின்வாசல் வழியாக சென்று விட்டார். பகுதி ஐந்து நிறைவடைந்தது. பகுதி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.